உங்களோட கமெண்ட்ஸ் வந்து எனக்கு ரொம்ப என்கரேஜ்மெண்ட்டாக இருந்துச்சு. அதனால தான் நான் வந்து கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டு ஆகணும். உங்களுக்கான ஒரு விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டாவது நம்ம அதை நம்ம ஸ்கின் ஸ்டாப் பண்ணுறதை அடுத்து கூட நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மனப்போக்கில் விட்டுட்டேன். சரிங்களா? 18 நிமிஷம் ஆச்சு, 20 நிமிஷம் ஆச்சு, இதையே பேசிகிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. எல்லாத்துக்கும் ஒரு காரணங்கள் இருக்குது. சரிங்களா? அதனால் இந்த பேட்டர்ன் இந்த 9 8 2ன்னு வந்ததுக்கு அடுத்த நாள் 2 8 2ன்னு வந்துச்சு. அடுத்தது இந்த இன்னைக்கு, ஓகேங்களா, இன்றைக்கி நடைபெறக்கூடிய 50-50யில் எந்த நம்பர் வருங்கிறத நம்ம கணிக்க போகிறோம். அதே போல் எப்போதுமே நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாளை பாருங்கள். 50-50 ட்ரா புதன்கிழமை நாளில் தொடங்குது அப்படின்னு பொழுது புதன்கிழமை நாளில் அந்த 5 0 0 5 5 0 0 5 55 00 03 30 53 35 இந்த மாதிரி எண்கள் வந்து திங்கக்கிழமை அடிக்காது, மேக்சிமம் செவ்வாய்க்கிழமை நாளில் அடிக்கும். 50-50 ட்ராவோட ரிசல்ட்டை நம்ம பார்க்கும் பொழுது இந்த புதன்கிழமை நாட்களில் தான் அந்த 50க்கு 50ங்கிற எண்களை குறிக்கும்னு சொல்லிட்டு நம்ம அந்த 50க்கு 50ங்கிற நம்பரை பாக்ஸில் ட்ரை பண்ணுவோம். அப்போ ட்ரை பண்ணும் பொழுது 0 5 50 03 30 55 00 33 53 35ங்கிற மாதிரி நம்ம ட்ரை பண்ணுவோம். ஆனால் அந்த ரிசல்ட்டு நீங்கள் எந்த சார்ட்டை வேணால் எடுத்து பாருங்கள். கடந்த ஒரு 6 மாத சார்ட் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கனாலும் புதன்கிழமைக்கு முன்னாடி வந்து ஸ்ரீசக்தி நடக்கும். புதன்கிழமைக்கு முன்னாடி ஸ்ரீசக்தி செவ்வாய்க்கிழமை நடக்கும். செவ்வாய்க்கிழமை மேக்சிமம் 50 05 03 30 53 35 இந்த மாதிரி டபுள்ஸு 00 33 55லாம் செவ்வாய்க்கிழமை நாளில் அடிப்பாங்க. ஆனால் நான் அதே புதன்கிழமை நாளில் அந்த நம்பருங்களை குறைப்பாங்க, அன்னைக்கு 2 7 9ங்கிற நம்பரை பேட்டர்னை உள்ளே வைப்பாங்க. அதனால் மேக்சிமம் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை நாள் நேற்று வந்து பார்த்திங்கன்னா 035ல் கேம் இல்லை. ஆனால் நேற்று என்ன நம்பர் வந்தது? 890. கரெக்டுங்களா? 890. அது ஏன் வந்துச்சு அப்படிங்கிறத நான் முந்த நாள் வீடியோலேயே சொன்னேன். ஒரு ட்ரா தொடங்கும் பொழுது, ஒரு ட்ரா நம்பரில் ரம்மி நம்பர் தொடங்கும் பொழுது அந்த ரம்மி நம்பர் அடுத்த 3 நாட்களில் கண்டிப்பாக பயணிக்கும்னு சொல்லி கொடுத்தோம். நேற்றுமே நம்மளோட 4 டிஜிட் நம்பர் நம்ம கெஸ் பண்ணலை, 3 டிஜிட் நம்பரை கெஸ் பண்ணோம். ஆனால் நேற்று நான் போட்ட 4 டிஜிட் நம்பரில் எந்த நம்பர் டி போர்டாக செட் பண்ண சொன்னேன் அப்படிங்கிறத நீங்கள் சரியாக பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நேற்று நான் டி போர்டில் செட் பண்ண நம்பர் 8. நேற்று எல்லாத்துக்குமே நான் சொன்னேன் 6 8 7ங்கிற நம்பரை நான் கொடுத்துருந்தேன். அந்த 6 8 7ங்கிற நம்பரை 6 டிஜிட் 6 டிஜிட் ஸ்லாட்டில் அந்த 6 8 7ங்கிறது எங்கே வந்ததுன்னு பாருங்கள்.
687 890ன்னு சொல்லிட்டு அந்த 6 டிஜிட்டுமே ரம்மி நம்பரில் க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை கண்டினியூவாக நான் இன்னொரு வீடியோவும் நான் போடணும்னு நினைக்கிறேன். பட் டைம் இல்லை. உங்களுக்கும் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய டைம் வந்து டூரேஷன் அதிகமாகிடுச்சுன்னா நிறைய நேரங்கள் ஆகிடும். சரிங்களா? அந்த 687ங்கிறது ரம்மி நம்பர் 678, கரெக்டுங்களா? அதை தான் நேற்று நம்ம ஸ்பெசிஃபிக்காக வந்து கொடுத்துருந்தோம். அந்த நம்பர் XYD அந்த போர்டில் உட்கார்ந்துருக்கும். 890ங்கிற நம்பர் 3 டிஜிட்டுக்குள்ளே வந்திருக்கும். ஓகேங்களா? இதில் என்ன விஷயங்கள் இருந்தது, எதனால் இந்த நம்பர் வச்சாங்கன்னா ரம்மி நம்பர் க்ளோஸ். ஓகேங்களா? ரம்மி நம்பர் முடிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். அப்போ ரம்மி நம்பர்கள் இனி எப்போ வரும், எந்த டைமில் பயன்படுத்தலாங்கிறத நான் கண்டிப்பாக வீடியோ மூலமாக சொல்கிறேன். ரம்மி நம்பர்கள் இனிமேல் வரக்கூடிய வாய்ப்புகளை குறையும். ஆனால் 1 சி போர்டில் பெண்டிங் இருக்குது, ஞாபகம் இருக்க. 1 சி போர்டு வரும் பொழுது அதற்குண்டான சி போர்டில் பெண்டிங் இருக்கும் பொழுது பி போர்டுலேயும் அந்த நம்பர்கள் வரும். பிசியில் 11, பிசியில் 11 தினமும் ஒரு செட்டு ட்ரை பண்ணுங்கள், ஏதாவது ஒரு வாய்ப்புகள் கிடைக்கலாம். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். அதனால் மேக்ஸிமம் இந்த 2 7 9ங்கிறது மிக சிறந்த எண்களாக இருக்கும். இன்னையோட ட்ரா வந்து 129வது ட்ரா வந்து 50-50யில் 19/2/2025 அன்னைக்கு நமக்கு 50 ட்ரா நடக்குது. சரிங்களா? இந்த ட்ராவில் இப்போ நான் காட்டக்கூடியது இந்த 5/12/2023ங்கிற இந்த சார்ட்டில் இந்த தேதியிலிருந்து.